தமிழ் பேசும் உறவுகானவருக்கு வணக்கம். இன்றைய தினம் வவுனதீவு பகுதிக்கு சர்ப்ரைஸ் செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். நீங்க கையில பார்க்கலாம், சாக்லேட் பொக்கே இருக்கு, மிக்கி நிக்கிறாரு. அடுத்தது ஸ்பெஷலானது இந்த பாருங்க பைக் இருக்கு, பாருங்க பைக்கை பாருங்க. இது மருமனுக்காக மாமா செய்யற சர்ப்ரைஸ் தான். நிறைய வாகனங்கள்லாம் போகுது. மருமகனுக்காக மாமா செய்யற சர்ப்ரைஸ் தான். மற்றும் போட்டோ ஃப்ரேம் இருக்கு, போட்டோ ஃப்ரேம். அடுத்தது சில கிஃப்ட்டுகள் இருக்கு. சரி ஓகேங்க, இப்ப அந்த தம்பியோட வீட்டை போக போறோம். ஆஹ் சின்ன தம்பி தான், பாப்போமே கண்டுபிடிக்கிறாரான்னு பாப்போம். அந்த தம்பி இந்த பொருட்கள் எல்லாம் விலை மதிப்பு கூடிய பொருட்கள் தானே.
கண்டிப்பா. ஓ ஓ
இப்ப நாங்க செய்யற சர்ப்ரைஸ்லயே இதான் விலை மதிப்பு கூடிய சர்ப்ரைஸ் சொல்லலாம்.
விள ஓ
பாருங்க பைக்கு ஓபன் பண்ணி பாப்போம். சவுண்டை பாத்தீங்க தானே, அந்த தம்பி கண்டுபிடிக்கிறாரான்னு பாப்போம். என்ன இப்ப இப்படியான பெருமதியான சர்ப்ரைஸை அந்த தம்பிக்கு யாரு செய்வான்னு அந்த தம்பியை கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
ஓ ஓ
நிறைய வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. வவுனதீவுல இருக்கிறவங்க இந்த வீடியோ கட்டாயமா ஷேர் பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கும் இது போன்று சர்ப்ரைஸ் நாங்க செய்து தரணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூத்தி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து என்ற இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
ஓ ஓ பார்க்கையும் படிவா இருக்கேனே.
நிறைய பரிசுகள் என்ன
இப்படி ஒரு சர்ப்ரைஸ் யாரும் இப்படி எடுத்து தரல.
பார்க்க இந்த பைக் ஆஹ் நம்ம இப்ப ஆரம்பிச்சிருக்கோம் தானே. இப்ப ஆரம்பிச்சதுலேயே இப்ப இதுதான் நான் விலகூடிய சர்ப்ரைஸ்.
ஓ ஓ
ஓகேங்க, ஓகே. அப்படி அவங்களோட வீட்டை போயிட்டு அந்த பொடியனை சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி ஓகேங்க, இப்போ அவங்களோட வீட்டை வந்துட்டோம் நாங்க. சின்ன பொடியனை முன்னுக்கு நிக்கிறாரு, பார்த்துட்டு நிக்கிறாரு. யாரும் சொல்லலையா அவருக்கு. இப்ப அவரு கேட்டு வர்றாம், ரொம்ப நாள் கூடி இந்த பைக் வேணுமென்று கேட்டு திருந்தவராம். இன்றைய தினம் வர்ற பேட்டி அப்ப காலையில கேட்டு வராம், யாரும் எனக்கு பரிசு தரலையாண்டு. அவங்க யாரும் சொல்லலையா அப்படி. இப்ப நாங்க கொண்டு கொடுக்க போறோம், பார்த்து நிக்கிறாரு. இப்ப இதானே சர்ப்ரைஸ். மற்றும் நிறைய கிஃப்ட்டுகள்லாம் இருக்கு தானே. போட்டோ ஃப்ரேம் இந்தா வச்சுக்கோ. ஆ மிக்கிய பார்த்து பயப்படுறாரா அவரு? ம் பேர் என்ன? கவின். என்ன பிறந்த நாள்? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்க உங்களில் ஒருவன் சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஆள் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறார். நாங்க தூரம் இருந்து வாரோம், சரியா? உங்க நீங்க இது கேட்ட நீங்க தானே? ஆ எப்ப இருந்து கேட்ட நீங்க இது? ஆ இப்பதானா? பேத்தி அண்டு இன்றைக்கு தானே கேட்ட நீங்க? இல்லை கண்ணால் கொடி கேட்குறீங்களாமே. ஆ ஆ நாலாவது பிறந்த நாள். கேக்கெல்லாம் பாருங்க, கேக்கெல்லாம் அப்படி வச்சிருக்கிறாங்க. இதை பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு? இன்றைக்கு எதிர்பார்த்தீங்களா? நினைச்சீங்களா மிக்கி வருவாரண்டு இந்த இதெல்லாம் வருமண்டு? ஆ நினைச்சீங்களா? ஆ ம் சின்ன பொடின்றதால அவர் சொல்றாரு, நான் அதில் ஓமம் பண்ணு. ம்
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 Thank you.
ஆ இது பொக்கே சரியா?
ம் ம் ம்
சாக்லேட் பொக்கே. அடுத்தது இந்த இருக்கிறது, இதை பிரிச்சு பாருங்க. ஆ இது உங்களுக்கு இது சரிதானே? பைக்கை வந்து நம்ம க ஓடி காட்டணும் சரியா? எங்களுக்கு இந்த பைக்குக்கு தேவையான பொருள் தான் அதுல இருக்கு. நீங்க பிரி
என்ன இருக்கு பிரிச்சு பாருங்க. எப்படிங்களா? அப்புறம் உள்ள அதுக்கு ஆ பைக் தேவைப்பட்ட ஒன்னா ஆ ஹெல்மெட்.
ஓ ஓ பைக்குக்கு
ஆ
ஆ வா ஆ
சதுந்தமாய் சதுந்த
ஆ ஆ ஹெல்மெட். ஆ ஆ உனங்க.
ஹெல்மெட்ராப்பா பைக்குக்கு பாரண்டாப்பா. ஆ ஆ கணக்கா இருக்கு என்ன?
ஆ ரைட். ஆ அங்கே வாங்க, அங்கே வாருங்க, அங்கே வாருங்க, அங்கே வாருங்க.
இதை போட்டு தான் ஓடணும். ம் ஃப்ரெண்டு வச்சிருக்கிறாரு அப்படி. ஆ பாப்போமே, அவர் கண்டுபிடிக்கிறாருன்னு பாப்போமே.
ஆ அது அவர் ஜோலி போவான் அந்த இதுக்கு மோட்டார் பைக்கில் ஓடுறதுக்கு.
ம்
போட்டது.
ஆ
ம்
அது சார்ஜர் இங்கே
இது என்ன இது? ஆ கோட்டாமே என்ன பாருங்களேன், போட்டு காட்டுங்க அப்போ. ம்
அது ஓப்பன் தான் வரும் சரி.
ஓ
ஆ
பாக்குறேன். ஆ தம்பி சொல்லுங்க தம்பி, இதெல்லாம் யார் உங்களுக்கு செய்தது? ஆ இதுக்குள்ள இருக்கிறாரு சரியா? யார்கிட்ட கேட்ட நீங்க? யார் உங்களுக்கு இப்படி வாங்கி தருவா? நீங்க சொல்லுங்க அப்போ. ஒரு ஆள்.
விருத்தி வாங்கி தந்தது.
ஆ ஆறு ஆறு பிரித்தி.
விருத்தி
யாரு பிரித்தி? ஆ யார் அது?
ஆமாம்,
யாரு?
விருத்து மாமா மூட்டைக்கு வாங்கி தருவான்.
ஆ அதான் இப்ப இதெல்லாம் யாரு இப்ப? ஆ போட்டோ ஃப்ரேம் பிரித்தி அவ சொல்றீங்களா? ம் இல்ல இல்ல, இந்த பைக்கு இதெல்லாம் ஒரு ஆள் தான் செய்ய சொன்னேன், உங்களுக்கு கொண்டு கொடுக்க சொல்லி கேட்ட நீங்களா?
அது சரி, அது ஒன்று.
அது யாரு? யாரு?
விருத்திதா
ஆ இது
இல்ல, இது இது பைக்.
பைக்கு.
ஆ
ஆ பிசு மாட்டேன்.
நல்ல சத்தம் வருமா?
ஆ என்ன பேர்?
பிசு மாமா
ஆ அவர் தான் வாங்கி தந்த. ஆ கேட்ட நீங்க வாங்கி தந்திருக்கிறாரு என்ன? அப்ப இதுல பிரிச்சு பாருங்க, அவர் இருக்கிறாருன்ற அப்ப இதுல இதுல பைக் வாங்கி தந்தா தான் இருக்கிறாரு. ம் ம்
இந்த போட்டோ
சிரிப்பா இருக்கு.
இஞ்சால
ஆ
ஆ ஆ சரி பாப்பா,
இஞ்சால
ம் மாமா பிடிக்குமா உங்களுக்கு?
சும்மா ஆக்கி ஓட்டியாங்க.
ஆ எங்க அவர் காணல? இங்க நிக்கிறாரா? எங்க இருக்கிறார் அவரு? ஆ வீட்டை உங்களை இந்த உங்களுக்கு பைக் வாங்கி தந்த மாமா
வீட்டு வெளிநாட்டில் இருக்கிறது.
வெளிநாடு இருக்கிறார். போன் பேசினவரா? இன்றைக்கு பேசினவரா?
ஏழாண்டு.
ஏன் நேலாண்ட கோவத்திலையா? ஆ பைக்
எது வண்டி ஒன்றும் ஆளுக்கு சப்ளை ஒன்றும் கொடுக்கல.
ஆ இதெல்லாம் வாங்கி தர வாங்கி தரலன்ட்டு கோவத்துல இருந்தேன் என்ன? ம் ம்
அந்த எங்க இருக்க மாமா?
ம் ம் இந்தாங்க.
ஆ அந்த அன்னைக்கு
ம் இந்த போட்டோ எப்போ பிடிச்ச?
இப்ப.
இப்பயா? ம், வடிவா இருக்கா? ம், இந்த மாமா தானே என்ன? ம், ஆ, இந்த மாமா தான் இந்த இருக்கிறாரு.
இந்த விஷயம் மாமா தான்.
நீங்க இந்த சின்ன பிள்ளையில இருக்கிறதெல்லாம் இருக்கு இந்த இதுல பாத்தீங்களா? இந்த ம் மாமாக்கு என்ன சொல்ல போறீங்க?
சொல்லுங்க.
நீங்க கேட்டதை உடனே வாங்கி தந்திருக்காரு தானே?
அம்மாக்கு கபாடி சொல்ல போறேன்.
ம், ஆ,
கபாடி சொல்ல போறேன்.
ஹாப்பி பர்த்டேயா? ஆ,
Thank சொல்ல போறேன்.
Thank you சொல்லுங்க.
thank you.
Thank you so much மாமா.
ம்,
Thank you so much மாமா.
மாமா
ஆ, பேரை சொல்ல சொல்லுங்க வர்றேன்.
மாமா
பிசு மாமா.
ஆ, சரி, ஓகே, சரியா, அழகான ஃப்ரெண்ட்.
நம்ம ஓடி பார்க்கணும்.
ம் ம்
ஆ, நூ ஊதுங்க. நூறு நூறு ஆ ஆ சரி உங்களுக்கு.
ம்.
ஆ
ம்.
நீ
ம்.
பரவாயில்ல, நீங்க சாப்பிட்டா சரி.
நீங்க சாப்பிட சரி.
மிக்கியோட கதைங்களாண்டாப்பா. மிக்கி என்ன மிக்கி பேசாம இருக்கிற?
மாமா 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 மிக்கியோட காய்ச்சல் என்ன பேச இல்லை.
ஆ ஆ ம்,
உங்களோட பேர் என்ன? நீங்க கேட்கல.
பேர் என்னன்னு கேள.
மிக்கிற பேர் கட்டில.
உங்க பேர் என்ன?
ஆ,
பேர் என்னங்கட?
கேக்குதா?
ஆ, எப்படி சுகமா இருக்கீங்களா?
எப்படி சும்மா கொஞ்சம் சத்தம் பண்ணுங்க ஐயா.
ஆ
சும்மா இருக்கீங்களா?
கேட்ட பொறுத்து
சுகமா இருக்கீங்களான்னு கேட்காண்டா. ம், ஆமா.
ஆ இப்போ நான் வாழணும் நம்ம என்ன பேர்?
நீங்க கேளு, ஏன் இவ்வளவு வடிவா இருக்கீங்க?
ஏன் வருவாருக்கேன்?
ஆ, நான் அப்படித்தான். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கியா மிக்கி? ஆ, அப்ப உங்களோட இருக்கட்டும் அவரு. உங்க நீங்க வச்சுக்கொள்றீங்களா? ஆ, அப்படியா? மூணு நேரம் சாப்பாடு கொடுத்து வச்சுக்கொள்ளுங்களா? சரியா? ஆ, உடுப்புலாம் கலர் கலர் உடுப்புலாம் மாத்தணும், சரியா? உண்மையாவா வச்சுக்கொள்றீங்களா? ஆ, அது மிக்கிய பிடிச்சிட்டு அவருக்கு.